ஹாய் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகிட்டே வரேன். என் வாய்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகுது. ஆனால் இன்னும் ஃபுல்லாக சேஞ்ச் ஆகலை, கண்டிப்பாக ஆகிடும், பார்த்துக்கலாம். டெய்லி இதே சொல்லிகிட்ருக்கேன். ஒரு நாள் சரியாயிடுச்சுன்னு கண்டிப்பாக அதையும் சொல்லுவேன். சரி, ஓகே. ஒரு ரெண்டு லைன் எனக்கு தெரிஞ்சு, அதுக்கு மேலே அந்த பாட்டு தெரிஞ்சு அதையே நான் கண்டினியூ பண்ணுறேன். போகலாமா சாங்க்கு? ஓகே. ஒரு ஜீவன் அழைத்தது, ஒரு ஜீவன் துடித்தது, நீ எனக்காக அழ வேண்டாம், தன தன தனனா, கண்ணீரும் விட வேண்டாம், உன்னையே எண்ணியே வாழ்கிறேன், உன்னையே எண்ணியே வாழ்கிறேன். ஐயோ, யாரெல்லாம் ஹெட்செட்டு போட்டு இந்த வீடியோ பார்க்குறீங்களோ தெரியல, என்னை திட்டிடாதீங்க, திட்டக்கூடாது, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சு, உங்கள் வீட்டு செல்ல பிள்ளையாக நினச்சி என்னை மன்னிச்சு ஒரு லைக்கை போட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு நல்ல விதமாக ஐடியா ஃபாலோ பண்ணிட்டு போயிடுங்க பிடிச்சா. ஆனால் பிடிக்கலனா கூட என் வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. பை பாய், வரட்டா. இன்னொரு வீடியோ தேடி பிடிச்சி ஒரு சாங் எடுத்துக்கிட்டு ரெண்டு லைனோடு வரேன். அதுக்கு லைன் பாடி உங்களெல்லாம் நான் கஷ்டப்படுத்த மாட்டேன். இன்றைக்கி பாதி நிலா தெரியுதா? அழகாக இருக்குல்ல? Bye bye, good night.